இன்டர்வியூல ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி tell me about yourself அப்படிங்கிறது. டெல் மீ அபவுட் your செல்ஃபுக்கு கடைசி 3 மாதம் நீங்கள் என்ன பண்ணுனீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. உங்களோட கடைசி 3 மாதம் தான் உங்களோட லேட்டஸ்ட் வெர்ஷன். அதை நீங்கள் சொல்கிறதா அதுக்கு பொருத்தமாக இருக்கும். ரெண்டாவது, நீங்கள் பிஇ படிச்சிருந்தாலும் சரி, பிஎஸ்சி படிச்சிருந்தாலும் சரி, இன்டர்வியூவில் நான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லுங்கள். சாட் ஜிபிடி வந்துருச்சு, டீப்சீக் வந்துருச்சு, கூகுள் இருக்குது, கிட் கோபைலட் இருக்குது. இவ்வளவும் இருந்த பிறகும் நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணலை அப்படிங்கிறது இன்டர்வியூவில் நல்லா இருக்காது. நீங்கள் பைத்தான் படிச்சிருந்தீங்கன்னா ஜாங்கோல ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுங்கள், ஜாவா படிச்சிருந்தீங்கன்னா ஸ்ப்ரிங் பூட்டில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுங்கள். அந்த ப்ரெசன்டேஷன் தான் உங்களை இன்டர்வியூவில் ஒரு மரியாதையான இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும். மூணாவது, இன்டர்வியூவில் எந்த கேள்விக்குமே ஒன்லைன் ஆன்சர் பண்ணாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு அதுக்கு ஆன்சர் தெரியலன்னா கூட, இதுக்கு எனக்கு ஆன்சர் தெரியலைங்கிறத எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது, பாதி தான் ஆன்சர் தெரியுங்கிறத எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது, இல்லை கொஞ்சம் மறந்துருச்சுங்கிறத எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது, இதெல்லாம் பார்த்து வச்சுட்டு இன்டர்வியூ போங்க. நாலாவது, அப்ரிவேஷன்ஸ்லாம் கேட்டால் கூட, இப்போ what is oops அப்படின்னு கேட்குறாங்கன்னா ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தாதீங்க. எந்த ஒன்லைன் ஆன்சரும் உங்களுக்கு அந்த பர்டிகுலர் டாபிக்ல தெளிவு இல்லை அப்படிங்கிற ஃபீலிங்கை தான் எதிராளிக்கு கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் டீடைல் பண்ண ட்ரை பண்ணுங்க. அஞ்சாவது, கம்பெனியை பத்தி நல்லா பார்த்துட்டு போங்க. நீங்க ஏன் எங்க கம்பெனியை ப்ரிஃபர் பண்றீங்க அப்படிங்கிறதுக்கு நீங்க கம்பெனியை பத்தி பார்த்துட்டு போற ஆன்சர் தான் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆறாவது கொஸ்டின், இந்த வேலைக்கு நீங்க ஏன் வரீங்க அப்படிங்கிறது. அதுக்கு நீங்க சொல்ல வேண்டியது, அந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷனை படிச்சு அந்த ஜேடிக்கும் உங்களுடைய திறமையும் எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறத கட்டாயமா சொல்லணும். இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்டர்வியூல ஏழாவது எல்லாரும் சொல்ற ஒரு ஒண்ணு, எனக்கு இன்டர்வியூனாலே கான்ஃபிடன்ஸ் இல்லை அப்படிங்கிறத சொல்றாங்க. கான்ஃபிடன்ஸ் நிறைய விஷயத்த ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் வரும். நீச்சல் குளத்திலேயே இறங்காம எப்படி நீச்சல் வரலன்னு சொல்ல முடியும்? அதனால முடிஞ்ச வரைக்கும் ஓப்பன் சோர்ஸ் கம்யூனிட்டிஸ்லாம் போய் டெக் டாக், அது தமிழ்ல வேணாலும் கொடுங்க, இங்கிலீஷ்ல வேணாலும் கொடுங்க, அது உங்களோட இன்டர்வியூ கான்ஃபிடன்ஸை பல மடங்கு உயர்த்தும். கடைசியா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இன்டர்வியூக்கு திறமை முக்கியம் கிடையாது, ப்ராக்டிஸ் தான் முக்கியம். ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். எக்ஸாமுக்கு 3 மணி நேரம் இருந்தாலும் அந்த 3 மணி நேரம் டைமும் உங்க கையில இருக்கு. நீங்க யோசிச்சு யோசிச்சு பதில் எழுதலாம். இன்டர்வியூ 15 நிமிஷம் 20 நிமிஷமே இருந்தாலும் அந்த 15-20 நிமிஷம் டைமும் எதிராளி கையில இருக்கு. அப்போ அதுல பெர்ஃபெக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். திறமையே இல்லைன்னா கூட பரவாயில்ல, ப்ராக்டிஸ்ல பெர்ஃபெக்ஷனை கொண்டு வந்துடலாம். அதனால இன்டர்வியூக்கு எக்ஸாம் மாதிரி லாஸ்ட் மினிட் ப்ரிப்பேர் பண்ணக்கூடாது. டைம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரணும். அந்த ப்ராக்டிஸ் தான் ஒரு பெர்ஃபெக்ஷனை கொடுக்கும். அந்த பெர்ஃபெக்ஷன் தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.